தாராளமாக தேர்வு வைங்க, நான் எழுதுறேன் அப்படின்னு சொன்னேன். தேர்விலே வெற்றி பெற்றேன். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. நான்காம் வகுப்பிலே நான் சேர்ந்தேன். நான்காம் வகுப்பும் ஐந்தாம் வகுப்பும் எனுங்கூர் பள்ளியிலே படித்து ஆறாம் வகுப்பு படிப்பதற்கு நச்சலூர் என்ற கிராமத்திற்கு, அங்கிருந்து இன்னும் ஒரு கிலோமீட்டர் தூரம் கூட அந்த கிராமத்திற்கு எங்கள் ஊர்லேருந்து நடந்து வந்து ஆறாம் வகுப்பும் ஏழாம் வகுப்பும் நான் படித்தேன். நான் படித்த இந்த ஆர்வங்களை எல்லாம் பார்த்துவிட்டு என்னுடைய மாமா என்ன செய்தார், இவரை இன்னும் படிக்க வைக்க வேண்டும் என்று திருச்சியிலே வந்து உருமு தனலட்சுமி உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, இப்பொழுதுதான் மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளியிலே உருமு தனலட்சுமி உயர்நிலைப்பள்ளியிலே நங்கவரம் அந்த பண்ணையில இருந்து ஒருவரை கேட்டு அவர் வந்து என்னை அங்கே சேர்த்து விட்டார்கள்.
ம், ம்.
அந்த ஹாஸ்டலிலே என்னை சேர்த்து விட்டார்கள். அப்பொழுது அபை அபேதானந்தம் என்று அருகிலே ஒருத்தர் இருந்தார். முதல்ல ஒரு ஒரு மாதத்திற்கு ஹாஸ்டல்ல இடம் இல்லாதனால அபேதானந்தம் வீட்டிலே நான் வைத்துக் கொள்ளுகிறேன் தம்பி.